நான் அர்ஜென்டினாவில் கன்கார்டியாங்கிற ஒரு இடத்துல உள்ள நேஷ்னல் பார்க் லேக்கில் வந்து ஒரு 3 நாள் கேம்ப் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் வந்து உருகுவே பார்டருக்கு, உருகுவேக்குள்ளே என்ட்ரு ஆகணும். இதுதான் வந்து அந்த பார்டர் இமிக்ரேஷன் ஆஃபீஸ் உருகுவேக்கும் அர்ஜென்டினாவுக்கும். இது வந்து ஒரு இன்டகிரேட்டட் இமிக்ரேஷன், அதாவது உருகுவே அர்ஜென்டினா ரெண்டும் ஒரே இடத்துல இருக்குது. ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டட் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்துச்சு. நான் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். நான் இப்போ இந்த பைக்கு ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடம் வந்து நான் நேற்று தங்கியிருந்த கேம்ப் பண்ணியிருந்த லேக்கில் ஒரு எண்டில் உள்ள டேமு. இதுவுமே வந்து பராகுவையில் உள்ள இட்டாய்ப்பு டேம் மாதிரி ஒரு பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் டேமு. அதனால தான் அந்த லேக் வந்து அவ்வளோ பெருசாக அந்த பக்கத்தில் இருக்குது. இங்கேயுமே வந்து ஒரு நிறையா ஹைட்ரோ எலக்ட்ரிக் டர்பைன்ஸ் இருக்குது. அந்த நான் இப்போ என்னுடைய ரைட் பண்ணி போயிட்டுருக்கும்போது அந்த சைடில் உள்ள அந்த பில்லர் பில்லராக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த ஒவ்வொரு பில்லருமே வந்து ஒரு டர்பைன். பட் இது வந்து கம்ப்ளீட்லி உருகுவேக்கு சொந்தமான hydro electric dam. Even though அது வந்து அர்ஜென்டினாவுக்கு பார்டரில் இருக்குது, பட் கம்ப்ளீட்லி உருகுவே. நல்ல பெரிய வாட்டர் டேமாக இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு அவங்க உருகுவேயோடைய மெஜாரிட்டி ஆஃப் எலக்ட்ரிசிட்டி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் டேம். ஆனால் உருகுவேயோடைய ஒரு கேபிட்டல் சிட்டி, அதுக்கு பேர் வந்து மோந்தோ வீடியோ. அது வந்து ஒரு எண்டில் இருக்குது, அட்லாண்டிக் ஓஷனில். இங்கேருந்து ஒரு couple of hundred kilometres, more than 300-400 kilometre இருக்குது. நான் வந்து அங்கே போகிறதுக்கு வந்து ஒரு 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். போகிற வழியில் ஒன்றும் பெரிய சிட்டிலாம் இல்லை, ஆனால் பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப்பு, கிட்டத்தட்ட அர்ஜென்டினா மாதிரி. ஆனால் இங்கே கொஞ்சம் ரோலிங் ஹில்ஸ் நிறைய இருந்தது. அதாவது மெடோஸ், ரோலிங் ஹில், அதாவது ஒரு மாதிரி பள்ளத்தாக்கு மாதிரி. இங்கேயும் நிறையா வீட் ப்ரொடக்ஷன், அப்புறம் வந்து பீஃப், மீன் மாடு வளர்க்குறது. உருகுவே வந்து second smallest country in South America, next to Suriname. ரொம்ப சின்ன கண்ட்ரி கம்பேரட்டிவ்லி. பாப்புலேஷன் வந்து ஒரு 3.5 மில்லியன் தான். அதில் வந்து ஆல்மோஸ்ட் 1.5 மில்லியன் வந்து அந்த ஒரே சிட்டியில், கேபிட்டல் சிட்டி மோன்டே வீடியோவில் இருக்கிறாங்க. மிச்சமெல்லாம் அங்கங்கே ஒரு 2-3 சின்ன சிட்டிஸ். பட் உருகுவே வந்து எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு கொடுத்தது. Very very expensive country. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு யூரோப்பியன் மாதிரி, ஃப்ரெஞ்ச் கயானா. அந்த வியூ எல்லாம், அந்த ரைடு வந்து ஃபுல்லாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இங்கே வந்து யூரோப்பை விட எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேசலின், அந்த பெட்ரோல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கேலன் வந்து ஆல்மோஸ்ட் $8-9. ஃப்ரெஞ்ச் கயானாவுக்கு அடுத்தபடியாக இங்கே எக்ஸ்பென்சிவாக இருக்குது.
எல்லாமே ஹோட்டல், சாப்பாடு எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இது வந்து ஒரு சவுத் அமெரிக்கன் கண்ட்ரினாலும் இது வந்து ஒரு லத்தீனோ கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சவுத் அமெரிக்காவில் majority of the country Spanish பேசக்கூடிய சென்ட்ரல் அண்ட் சவுத்தில் லத்தீனோஸ் இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாமே வந்து இது யூரோப்பியன்ஸ் தான், மோஸ்ட்லி யூரோப்பியன் செட்டில். இவங்க வந்து ஸ்பானிஷ் தான் பேசுகிறாங்க, பட் யூரோப்பியன் பீப்புள். அதுவும் வந்து சில்லியும் மெஜாரிட்டி அப்படி தான். சில்லி, உருகுவே, பராகுவே, அர்ஜென்டினா இது எல்லாமே லத்தீனோஸ் கிடையாது. ஸ்பானிஷ் பேசக்கூடிய மோஸ்ட்லி யூரோப்பியன் டிசன்ட்ஸ் தான். பிரேசில் மட்டும் போர்த்துகீஸ். ஆனால் அங்கே லத்தீனோவும் இருக்காங்க, யூரோப்பியன்ஸ் அந்த மாதிரி. நான் வர்ற வழியில் ஒரு இடத்துல நின்று கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அங்கே ரெண்டு ஃபார்மர்ஸ், அவங்க வந்து அவங்க கிராமம் உள்ளுக்கு 10 கிலோமீட்டரில் இருக்குதான். அவங்க இந்த பஸ், அவங்க யாரோ கெஸ்ட்டு வர்றாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போகிறக்காண்டி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து என்னுடைய உருகுவே ஃப்ளாகை வந்து ஒட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க இங்கேருந்து எங்கே கேம்ப் இருக்குன்னா, அங்கே ஒரு இடத்துல ஒரு லேக் இருக்குது, நீ போகிற வழியில் அங்கே கேம்ப் பண்ணலாம்னாங்க. ஆனால் வெதர் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு, பயங்கர. அப்புறம் தான் சொன்னது, அவர் வெதர் பார்த்துட்டு நீ போகிற வழியில் ஒரு பெரிய ஸ்டோம் வருது, ஹெவி ரெயின் அண்ட் விண்டு அப்படின்ட்டு, நீ எங்கேயும் மாட்டிக்கிறாதேன்னு. ஆனால் கரெக்டாக நான் மாட்டிக்கிட்டேன், சரியான ஸ்டோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு லக்கிலி போகிற வழியில் ஒரு பெரிய கேஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்கே போய் பைக்கை நிறுத்திட்டு உள்ளே உட்காந்துருந்தேன். நிச்சயமாக என்னால் ஓட்டியிருக்க முடியாது, பயங்கர காற்றும் மழையும், கடுமையான மழை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் என்னுடைய கேம்பிங் பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இந்த இதை தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்தில் கேம்ப் போடுற இடம் வந்துச்சு. பட் வெதர் ரொம்ப மோசமாக இருந்ததுனால கேம்ப் போட முடியல. அந்த பையன் சொன்னான், நீ வந்து அங்கேருந்து ட்ரினிடாட்னு ஒரு இடம் இருக்குது, 80 கிலோமீட்டர், அங்கே போனீங்கன்னா அங்கே உனக்கு ஹோட்டல் இருக்கும், நீ ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னாப்புல. சரி, அது ஒரு சின்ன ஊர் தான். ட்ரினிடாட்னா கரிபியனில் உள்ள ட்ரினிடாட் கிடையாது, இது உருகுவேயில் உள்ள ஒரு சிட்டி, ஸ்மால் டவுன். அங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் அன்றைக்கி நைட்டு. சும்மா ஸ்டே பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கே ரைஸே கிடைக்காது, நம்மளாம் பிக் டைம் ரைஸ் ஈட்டர். கொஞ்சம் ப்ரெட்டு அது இதை சமாளிச்சுட்டு அங்கேருந்து மறுபடிக்கும் நான் வந்து மோன்டோ வீடியோவை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். நான் இப்போ உருகுவேல இது ரெண்டாவது நாள். உருகுவே ஒரு சின்ன கண்ட்ரி தான். அது போக ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்ததுனால நான் இங்கே ரொம்ப நாள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ட்ரினிடாட்லேருந்து அடுத்த ஊர் வந்து சானோசே அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊர் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பெரிய லேக்கு, ஒரு ரிவர் எல்லாம் இருந்தது. இது ஒரு 100 and some kilometre before the capital அந்த மோந்தோ வீடியோ. சரி, நாங்கள் ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணுவோம், பண்ணிவிட்டு இந்த ஊரை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி ஹோட்டல் தேடுறேன் தேடுறேன், கிடைக்கவே இல்லை. அந்த மோந்தோ வீடியோ 152 கிலோமீட்டர்னு இருக்குல்ல, அதுதான் வந்து கேபிட்டல். நான் அந்த சான்ஹோசேயில் தான் தங்கியிருந்தேன். கடைசியில் அப்புறம் வேறு வழியே இல்லாமல் ஒரு ஹோட்டல் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது, but it's a nice hotel. அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அந்த ஊர் நல்லா ரொம்ப அழகாக இருந்தது. நிறையா ஒரு ரிவர், ஒன்றும் பெருசாக இல்லை, பட் சாப்பாட்டுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் அங்கேருந்து மூணாவது நாள் மறுபடிக்கும் அங்கேருந்து கிளம்பி பெட்ரோல் போட்டுக்கிட்டு அங்கேருந்து நான் வந்து கேபிட்டல் சிட்டியை நோக்கி போகிறேன், மொந்தோ வீடியோ. எனக்கு இந்த ஊரில் வந்து ஒரு 2-3 இடம் குறிப்பாக பார்க்க சொன்னாங்க. ஒன்று மொந்தோ வீடியோ, இன்னொன்று வந்து கொலோனியான்னு ஒரு ஊர், அது வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சிட்டி. அப்புறம் இன்னும் ஒரு பீச் ஒரு ஏரியா சொன்னாங்க. பட் நான் பீச்சுக்கு போகிற மாதிரி பிளான் இல்லை, ஏன்னா அந்த நிறையா பீச் பார்த்தாச்சு. ப்ளஸ் அந்த ஊர் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு கேள்விப்பட்டேன். சும்மாவே இந்த நாடு வந்து எல்லாமே பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இதில் போய் நான் பீச்சில் போய் என்னத்தை பார்க்க. பட் ரைடு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சான் ஹோசையிலேருந்து நான் அப்படியே ரைட் பண்ணி கேபிட்டல் சிட்டி மோந்தோ வீடியோ வந்துட்டேன். மோந்தோ வீடியோ வந்து ஒரு பெரிய city, metro city, very famous for its architecture. அதுக்கப்புறம் வந்து அதனுடைய போர்ட்டு. இந்த நாட்டோட எக்கானமி வந்து ரெண்டே விஷயந்தான். ஒன்று அக்ரிகல்ச்சர்னால் வீட்டு அந்த மாதிரி இது, அதுக்கு அடுத்தபடியாக பீஃபு, அப்புறம் இந்த போர்ட் ஆப்ரேஷன். இந்த மோந்தோ வீடியோ நாங்கள் ஒரு ஏர்பிஎன்பியில் நிறுத்திட்டு சிட்டி சென்டருக்கு போகிறதுக்கு ஒரு ஊபர் புக் பண்ணி போனேன். ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஊபர் வந்து இந்த பிஒய்டின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் எலக்ட்ரிக் கார் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், கிட்டத்தட்ட டெஸ்லா மாதிரி இருந்தது அது. அந்த அவர்கிட்ட கேட்டேன் எவ்வளோ விலைன்ட்டு. ஆனால் எக்ஸ்பென்சிவ் தான், 35,000 US டாலர்னாரு. எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆச்சு நீ ஊபர் ஓட்டுறீன்னா, இங்கே பெட்ரோல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒர்த்து அப்படின்னாரு. இதுதான் அந்த டவுன் டவுன் மொந்தோ வீடியோவுடைய சிட்டி சென்டர். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபார் it's architecture. இங்கே தான் அந்த port operation plus government building, அப்புறம் ஒரு ஹியூஜ் ஷாப்பிங் ஏரியா இருக்குது. பட் எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. நான் அப்புறம் நான் தங்கியிருந்த வீட்டுக்கும் இந்த சிட்டிக்கு ரொம்ப தூரம் இருந்ததுனால தான் நான் வந்து ஒரு ஊபர் புக் பண்ணி வந்து இங்கேயே ரொம்ப நடந்தேன், ரொம்ப தூரம் நடந்தேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டராவது நடந்திருப்பேன். ஃபுல்லாக சிட்டியை நடந்தே இது பண்ணேன். இந்த பில்டிங் வந்து இங்கே ஒரு ஃபேமஸான பில்டிங், இந்த ஃபோட்டோவில் தெரிகிற பில்டிங். அது ஒரு அதனுடைய ஆர்கிடெக்சர் ரொம்ப பிரபல்யம். ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு யூரோப் மாதிரி இருந்தது. இதுதான் வந்து மொந்தோ வீடியோவில் உள்ள ஒரு பெரிய போர்ட் ஆப்ரேஷன். இது வந்து அட்லாண்டிக் ஓஷனில் இருக்கிறதுனால இந்த நாட்டோடைய ஒரு மெயின் பேக் போனே வந்து போர்ட் மாதிரி தான். ஈவன் அர்ஜென்டினா, பிரேசில் எல்லாம் நிறைய பேர் வந்து இந்த போர்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. இந்த போர்ட் இருக்கிற அட்லாண்டிக் ஓஷனை ஒட்டி நம்ம ஒரு பீச் ரோடு மாதிரி ஒரு அழகான அந்த அந்த ஒரு ரோடு இருக்குது. அதில் சைக்கிள் ஓட்டுறதுக்கு, காரை பார்க் பண்ணுறதுக்கு, மக்கள் உட்காந்து அந்த கடலை பார்க்குறதுக்கு, ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகானது இருந்துச்சு. அந்த கடலுக்கு அந்த பக்கம் அஸ் யூஷுவல் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தது.
ஸோ இந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு யூரோப்பியன். என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இந்த நாடு எதுக்கு எக்ஸ்பென்சிவ்னா, இவங்களுடைய சோசியல் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அதாவது காலேஜ் வரைக்கும் education free, very good health care, very stable government, இந்த மாதிரி நிறைய சோசியல் ப்ரோக்ராம். அப்புறம் வந்து எல்லாமே இவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த நாட்டில் வந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு இதை யூரோப்பை தான் ரிசம்பிள் பண்ணுச்சு. இந்த ஸ்ட்ரீட்லாம் பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்ஸு, ஆர்கிடெக்சர் எல்லாமே கிட்டத்தட்ட யூரோப் மாதிரி தான். யூரோப் மாதிரியே எக்ஸ்பென்சிவ். ஷாப்பிங் சென்டர் வந்து எல்லாமே ஒரு மாதிரி ஹை எண்டாக தான் இருந்துச்சு. இங்கே ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒரு 2-3 கடை வந்து கார்மெண்ட் ஸ்டோர், கிளாத் ஸ்டோரு, அவங்க வந்து இந்தியன் ப்ராடக்டே தான் விற்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேருந்து வரக்கூடிய கிளாத்ஸை வச்சு அது தனியாக ஸ்பெசிஃபிக்காக இந்தியன்னாவே விற்றாங்க. இங்கேயும் ஒன்று பார்த்தேன். அப்புறம் அர்ஜென்டினாவில் கூட இன்னொரு சிட்டி, அடுத்து நான் அர்ஜென்டினா தான் போகிறேன் திரும்பி இங்கேருந்து, அங்கேயும் ஒரு இடத்துல பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதான் அந்த பீச் கோஸ்டல் ரோடு இந்த சிட்டியில். இது ரொம்ப ஃபேமஸான மெயின் ரோடு இங்கே. அங்கே நான் ஃபுல்லாக அப்படியே மெதுவாக நடந்தேன். ரொம்ப குளிர்ச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் அங்கே ஒரு நாள் தான் நான் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த கொலோனியா போகிறதுக்காண்டி அது ஒரு கப்புள் ஆஃப் 100 கிலோமீட்டர் போகணும். அந்த நான் இங்கே இருந்தே அர்ஜென்டினாவுக்கு போகலாம். ஆனால் வந்து இந்த ஊருக்கு அந்த கொலோனியா வந்து கொஞ்சம் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த ரைடுன்னு சொன்னதுனால நான் அந்த வழியாக அங்கே போய் அங்கே ஒரு நாள் தங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு பெரிய ஷிப்பு, அது ஃபெரி மாதிரி ஒன்று எடுத்து நான் அர்ஜென்டினாவுக்கு போனேன். அது ஒரு 1.5 hour, almost 2 hour travel அது. இந்த கொலோனியா போகிற ரூட்டு வந்து போகிற வழிலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு மாதிரி பொதுவாகவே இந்த கண்ட்ரி ஃபுல்லாக நல்லா ரோலிங் ஹில்ஸு, ஃபார்ம் லேண்டு, பெரிய மவுண்டன் கிடையாது, பட் வந்து சின்ன சின்ன வேலி மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த கொலோனியாங்கிறது வந்து one of the very popular tourist centre in Uruguay. அர்ஜென்டினாவிலேருந்து பிரேசில்லேருந்துலாம் நிறைய பேர் இங்கே வருவாங்க போல் இருக்கு. இந்த வழியில் போகிற வழியில் இந்த ஒரு பாம் ட்ரீ வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்காவது இருக்கும், அந்தளவுக்கு வச்சுருந்தாங்க, நிறைய இருந்தது. நான் இங்கேருந்து தான் வந்து ஒரு ஃபெரி, பெரிய ஃபெரி கப்பல் மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி 2 hours travel பண்ணி அர்ஜென்டினாவுடைய கேபிட்டல், அதாவது போனோசரிஸ் போகணும். நான் ஆனால் இங்கே வந்து ஒரு நாள் தங்கினேன். ஆனால் மொதல் நாள் போய் அங்கே கப்பல், அந்த இது கப்பலில் டிக்கெட்லாம் வாங்கிட்டு மறுநாள் 10:30 போகணும். நான் இந்த வீட்டில் தான் வந்து ஏர்பிஎன்பியில் ஒரு ரூமில் தங்கியிருந்தேன். ஒரு மாதிரி டஞ்சன் வீடு, இது வீடே உடஞ்சி போன வீடு. இவன் தான் அந்த வீட்டில் தங்கியிருக்கிறான். இவன் வந்து இவன் தங்கிட்டு அதில் ஒரு சின்ன ரூம் வந்து ஏர்பிஎன்பிக்கு வாடகைக்கு விட்டான் கொஞ்சம். ஏன்னா இதுதான் அஃபோர்டபுளாக இருந்தது. மிச்ச இடம்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. பட் ரூம் வந்து படுமோசமாக இருந்துச்சு. பட் it's okay, camp பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு நான் அப்படியே தங்கிட்டு அஸ் யூஷுவல் இங்கேயும் சாப்பாட்டுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அட்லீஸ்ட் ஏதாவது சைனீஸாவது கிடைக்குமா, ஃப்ரைட் ரைஸான்னு அலை அலைன்னு அலைஞ்சேன். எங்கே பார்த்தாலும் ஒன்லி மீட் அண்ட் ப்ரெட்டு. வந்து நம்மளுக்கு மீட் அண்ட் ப்ரெட்டே சாப்பிட்டு எவ்வளோ நாள் சர்வை பண்ண முடியும்? நான் வந்து வெஜிடேரியன் எதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். அப்புறம் அந்த ஊரில் கொஞ்சம் அப்படியே நடந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு மான்யூமெண்ட் மாதிரி இருந்தது, கேலரியா மாதிரி. இங்கேயுமே கடைகள்லாம் வந்து ஈவினிங் ஒரு 2 மணிக்கெலாம் அப்படியே 12, 1 மணி, 2 மணிக்கு மூடிட்டு அப்புறம் ஆஃப்டர்நூன் தான் இது பண்ணுறாங்க. அங்கேருந்து நான் அந்த ஃபெரி ஸ்டேஷனுக்கு வந்து, இது வந்தால் எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது. இது ஃபெரி ஸ்டேஷனாக ஏர்போர்ட்டான்னு, டிட்டோ லைக் அண்ட் ஏர்போர்ட் மாதிரி தான். டிக்கெட் வாங்கி ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணுற மாதிரி, கஸ்டம்ஸு, இமிக்ரேஷன், போர்டிங் எல்லாமே அப்படியே அதே ஸ்டாண்டர்டில் தான் இருந்துச்சு. நான் டிக்கெட் வாங்கிட்டு மறுநாள் அங்கேருந்து தான் நான் வந்து அர்ஜென்டினாவுடைய கேபிட்டல் சிட்டி, அதுக்கு பேர் போனோசரிஸ், அதுக்கு நான் போகிறேன். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் ஒரு 4 நாள் இருந்தேன் உருகுவேல. சொல்கிற மாதிரி ஒன்றும் பெருசு இல்லை. It's a beautiful place, very expensive. அப்படி ஒன்றும் ஒரு டைம் பார்க்குற நாடுன்னா அது நான் கொஸ்டினபிள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.